நலாஸ் நாட்டு சர்க்கரை, நலமுடன் வாழ நலாஸ். இந்தியாவிலேயே நாட்டு சர்க்கரைக்கு ஐஎஸ்ஐ முத்திரை மற்றும் அக்மார்க் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம். தொடர்புக்கு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.
இந்திய பொருட்களுக்கு அமெரிக்கா விதித்த ஐம்பது சதவீத கூடுதல் வரியால் ஏற்படும் தாக்கம் குறித்து சர்வதேச வர்த்தக ஆராய்ச்சி அமைப்பு அறிக்கை வெளியிட்டுள்ளது. இந்திய பொருட்களுக்கு விதிக்கப்படும் கூடுதல் வரி விதிப்புக்கான வரைவு அறிக்கையை அமெரிக்க சுங்கம் மற்றும் உள்துறை அமைச்சகம் வெளியிட்டது. அமெரிக்காவுக்கு எதிரான பொருளாதார அச்சுறுத்தல்களை சமாளிக்கும் வகையில் இந்த புதிய வரிகள் இந்தியாவுக்கு விதிக்கப்பட்டதாக அதில் தெரிவிக்கப்பட்டது. இந்நிலையில் இந்தியாவுக்கு எந்த வகையில் பாதிப்பு ஏற்படும் என்று சர்வதேச வர்த்தக ஆராய்ச்சி அமைப்பு அறிக்கை வெளியிட்டுள்ளது. அதன்படி இந்த வரி விதிப்பு இந்தியாவின் ஏற்றுமதிக்கு கடுமையான பாதிப்பை ஏற்படுத்தும். குறிப்பாக ஜவுளி, ரத்தினங்கள், நகைகள், இறால், கம்பளங்கள், பர்னிச்சர் உள்ளிட்ட முக்கிய பொருட்களின் ஏற்றுமதி சுமார் ஐந்து லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு பாதிக்கப்படும். உற்பத்தி சார்ந்த துறைகளின் ஏற்றுமதி சுமார் எழுபது சதவீதம் வரை குறையும். இதுவரை அமெரிக்காவுக்கான இந்திய ஏற்றுமதி ஏழு புள்ளி ஒன்று ஏழு லட்சம் கோடி ரூபாயாக இருந்த நிலையில் புதிய வரி விதிப்பால் அது நான்கு புள்ளி ஒன்று இரண்டு லட்சம் கோடி ரூபாயாக குறையும் அபாயம் இருக்கிறது. இதனால் மொத்த ஏற்றுமதியில் நாற்பத்தி மூன்று சதவீத சரிவு ஏற்படும். வேலைவாய்ப்பு சந்தையில் பெரும் நெருக்கடி உருவாகும். இந்த தாக்கம் இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சியையும் பாதிக்கலாம். இந்தியாவின் இப்போதைய ஆறு புள்ளி ஐந்து சதவீத வளர்ச்சி வீதம் ஐந்து புள்ளி ஆறு சதவீதமாக குறையக்கூடும் என மதிப்பிடப்பட்டுள்ளது.